கிடைக்கும் கனி, விலையும் குறைவு. அதனால் பெரிதாக கண்டுகொள்வதில்லை. ஆனால் கொய்யாவால் கிடைக்கும் பலன்கள் தெரிந்தால் நிச்சயம் அதை சாதாரணமாக நினைக்க மாட்டீர்கள். சந்தைக்கு போனால் செக்கச்செவேலென வெட்டி வைத்திருக்கும் நாட்டு கொய்யாவை பார்த்தால் யாருக்குத்தான் நாக்கில் எச்சில் ஊறாது? வீட்டில் ஒரு நான்கு கொய்யா பழத்தை வெட்டி லேசாக உப்பு தடவி வைத்துவிட்டால் நம்மைச் சுண்டி இழுக்கும் வாசனையில் அது நம் வயிற்றுக்குள் எப்படி போனது என்பதே தெரியாது. சர்வ சாதாரணமாக வருடம் முழுக்க அதிலும் குறைந்த விலையில் கிடைப்பது கொய்யா. அதனாலேயே நம்மில் பலர் கொய்யாவை முக்கியமானதாக எடுத்துக்கொள்வதில்லை. ஆப்பிளுக்கும் ஆரஞ்சுக்கும் காட்டுகிற அக்கறையில் கடைக்கண் பார்வை கூட கொய்யாவின் மேல் விழுவதில்லை. உண்மையில் பின்மேற்கோள்குறி கொய்யா ஒரு சூப்பர் ஃப்ரூட் என்கிறார்கள் மருத்துவர்கள். இது ஒரு சிறந்த ஊட்டச்சத்து களஞ்சியம் என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? பின்மேற்கோள்குறி பின்மேற்கோள்குறி கொய்யாவிலிருக்கும் வைட்டமின் சி, லைகோபீன், லைகோபீன், ஆன்டிஆக்சிடென்டுகள், கரோட்டின், கேரட்டீன், நீர்ச்சத்து ஆகியவை நம் சருமத்துக்கு எண்ணற்ற நல்ல பலன்களை தரக்கூடியவை. கொய்யாவில் அதிகமிருக்கும் மாங்கனீஸ் உடலில் ஊட்டச்சத்தை சேமிக்க உதவும். இதிலுள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்கும். நான்கு ஆரஞ்சு பழத்தில் கிடைக்கும் வைட்டமின் சி ஒரே கொய்யாவில் கிடைத்துவிடும். இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நம்மை வழக்கமாக தாக்கும் நோய்க்கிருமிகளிடமிருந்து காக்கும். வைட்டமின் சி குறைபாட்டால் ஏற்படும் பின்மேற்கோள்குறி ஸ்கர்வி ஸ்கர்வி என்ற நோயின் தீவிரத்தை குறைக்க கொய்யாப்பழ ஜூஸ் உதவும். இதிலுள்ள lycopene lycopene quercetin quercetin vitamin C பாலிபீனால்கள் ஆன்டிஆக்சிடென்ட்டுகளாகச் செயல்படுபவை. உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்ஸை ஃப்ரீ ராடிக்கல்ஸ் குறைக்கச் செய்யும். கேன்சர் செல்கள் வளராமல் தடுக்கும். புராஸ்டேட்டை கேஞ்சர் தாக்கும் அபாயத்தை குறைக்கும். கொய்யாவிலிருக்கும் லைகோபீன் மார்பக புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கக்கூடியது. இதில் அதிகமாக உள்ள நார்ச்சத்து இரத்தச் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவும். இதில் குறைந்த glycemic index low glycemic index இருப்பதால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு திடீரென அதிகமாவதையும் தடுக்கும். கொய்யாவை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை நோய் தாக்கும் அபாயத்தை வெகுவாக குறைக்கலாம். உடலில் சோடியம், பொட்டாசியம் அளவுகளை சமநிலைப்படுத்தி இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்கலாம். ஒரு நாளைக்கு தேவையான நார்ச்சத்தில் பன்னிரண்டு சதவிகிதம் ஒரேயொரு கொய்யாவில் கிடைப்பதால் செரிமானம் துரிதமாக நடக்கும். கொய்யாவின் விதைகளை முழுதாக விழுங்கினாலோ மென்று சாப்பிட்டாலோ குடலின் செயல்திறன் அதிகரிக்கும். இதன் விதைகள் சிறந்த மலமிளக்கியாகச் செயல்பட்டு மலச்சிக்கலிலிருந்து காக்கும். இதிலுள்ள வைட்டமின் இ பார்வை குறைபாட்டை தடுக்கும். பார்வைத்திறனை மேம்படுத்தும். கண்புரை வளர்ச்சி, மாக்யூலர் சிதைவு, மேக்யூலர் டீஜெனரேஷன் ஆகிய கண் தொடர்பான நோய்களின் தாக்குதலையும் தடுக்கும்.
கொய்யாவில் அதிக அளவில் வைட்டமின் கே இருப்பதால் தோல் நிறம் மாறாமலிருக்கும். முகப்பருவால் ஏற்படும் அரிப்பு, தோல் சிவந்து போவதை தடுக்கும். இதிலுள்ள வைட்டமின் பி ஒன்பது எனும் ஃபோலிக் ஆசிட் ஃபாலிக் ஆசிட் கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் நல்லது. இது கருவில் இருக்கும் குழந்தையின் நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தி நரம்பு தொடர்பான நோய்களிலிருந்து பாதுகாக்கும். கடினமான உடற்பயிற்சியால் ஏற்படும் உடல் இறுக்கம் போக்கவும் மன அழுத்தத்தை போக்கவும் உதவும். கொய்யாவிலிருக்கும் வைட்டமின் பி மூன்று, பி ஆறு ஆகியவை மூளையில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து நரம்புகளை தளர்த்தி அறிவாற்றலை அதிகரிக்கும். உடலின் வளர்சிதை மாற்றத்தை நிலைப்படுத்தி உடல் எடையை குறைக்க உதவும். இதிலுள்ள சர்க்கரையின் அளவு ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை உள்ளிட்ட பழங்களை விட மிக குறைவு. கருவளையத்தை போக்குவதில் தொடங்கி கருவிலிருக்கும் குழந்தை வரை நன்மை தரும் கொய்யாவை பழமாகவோ பழச்சாறாகவோ சாப்பிடுவது மிக நல்லது.